மகளே, இன்றைக்கான எபிசோடில் நம்ம கண்ணியன் இருக்கார் இல்லையா, அந்த கண்ணியன் வந்து Soundharya வந்து ரொம்ப மோசமான Attention Seaking அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் Soundharya வந்து இந்த கண்ணியனோட மோத்திரையை வந்து கிழிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜாக்லினோட மோத்திரையை வந்து கிழிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் சேதுபதி வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த வீட்டில் வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக இருக்கிறது யார்? மற்றவங்க ஒரு பிரச்சனையில் போய் தலையிட்டு அந்த தலையிடுறது மூலியமாக தான் வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடிய, அதாவது வாண்டடாக பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் விஷால் இருந்துட்டு ஜாக்லின் வந்து சொல்கிறான். அதே மாதிரி ரயான் வந்து முத்துக்குமரன் மஞ்சரியை வந்து கரெக்டாக சொல்கிறான். அவங்க ரெண்டு பேருமே அடுத்தவங்க பிரச்சனையில் உள்ளே போய் வந்து தான் வாண்டடாக கருத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி உடனே அது வந்து விஜய் சேதுபதிக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னு வைங்களேன். அதுக்கப்புறம் வந்து Soundharya, நீங்கள் சொல்லுங்கள் Soundharya கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். உடனே எல்லா மக்களும் வந்து கை தட்டுறாங்க. அந்த கைத்தட்டலை கேட்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Soundharya எப்பயுமே மாஸ்ரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாஸ் மட்டும் நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்க சொல்கிறாங்க, ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக்கிங்காக இருக்குது. வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, அதில் ஜாக்லின் இருப்பார். ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ரெண்டு பக்கம் போய் என்ன பண்ணுவான்னா அவள் வந்து கோல் போடுவாள், இந்த பக்கம் பேசுவா, அந்த பக்கம் பேசுவா, அழுதா அவங்களோட அழுவா. அப்படியே வந்து அந்த பிரச்சனைக்குள்ளே ஏதாவது நம்ம பண்ணிட மாட்டோமா, பிரச்சனை ஏதாவது நம்ம பேசிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி அவள் எல்லா பிரச்சனையும் வாண்டடாக உள்ளே போய் அவள் வந்து செயல்படுவா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ஒரு பாயிண்ட் அடிச்சு விட்டாங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் அப்படிங்கிற கண்ணியன் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அங்கே போய் ஒரு வார்த்தையை போட்டு இதானே அதுக்கு அர்த்தம், அவங்க சொன்ன அர்த்தம் வேறமாக இருக்கும். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா அதை கொளுத்தி போடுற மாதிரி அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. கொளுத்தி போடுற மாதிரி அந்த வார்த்தைக்கு வேறு அர்த்தத்தை கற்பித்து அவன் வந்து அதை பிரச்சனையை பெருசாக்கி அதில் தான் தெரியணும் அப்படின்னு சொல்லி இருப்பா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்து ஜாக்லினா சொல்கிறாப்புல. அதே மாதிரி ரஞ்சித் அவர் வந்து ஜாக்லினா சொல்லிட்டு இதே காரணம் தான் Soundharya சொல்கிற அதே காரணத்தை சொல்லிட்டு இந்த மாதிரி முத்து வந்து ஒரு அந்த மேனேஜர் டாஸ்கில் வந்து அவன் வந்து பிக் பாஸால் வந்து ஒரு தண்டனை வந்து வாங்கியிருந்தான். உடனே ஜாக்லின் இங்கேயும் போய் பேசி அங்கேயும் பேசி அது டபுள் சைடு கோல் அடிக்குது, அதை எப்போயுமே அப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக நம்ம சவுண்டு சொன்ன பாயிண்ட்டே ரஞ்சித் அவர்கள் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் இந்த ராணுவம் அப்படிங்கிற அந்த கேடு கெட்டவன் என்ன அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையில் வந்து முன்னுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் பேரை சொல்லிட்டான். வேறு லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முத்துக்குமரன் வந்து எல்லா பிரச்சனையும் முன்னுள்ள போவான் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து பைத்தியம் எதனாலடா அப்படின்னு கேட்டால் அது வந்து அவனுக்கு வந்து சொல்ல தெரியல. இந்த மாதிரி வந்து எல்லா பிரச்சனையும் அவனோட ஐடியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினப்பான்னு ஒரு பைத்தியக்காரன் போல் பேசினா. அதுக்கப்புறம் யாரா அட்டை சீக்கிங், நானே ஒரு அட்டை சீக்கிங் தான் அப்படின்னு சொன்ன மாதிரி Soundharya பேர் எடுத்துட்டான். இந்த மாதிரி Soundharya பேசியிருக்கும்போது என் பிரச்சனையை ஃபஸ்ட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் பேசினேன் சார், நான் ஒரு அட்டை சீக்கிங்காக இருக்கேன் சார், ராணா வந்து ஜெயிக்க தோக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் ஏதாவது வந்து ஓடிக்கிட்டே இருப்பான்னு சொல்லி ஒரு பைத்தியம் போல் பேசினான். அதுக்கப்புறம் தான் இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற அந்த கண்ணியன் என்ன சொல்கிறான் அப்படின்னா இந்த வீட்டில் வந்து ரெண்டு பேர் வந்து அட்டன் சீக்கிங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி Soundharyaவை சொல்லிட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, ஐயோ நம்ம எதுவுமே பேசலை அப்படின்னா போச்சு, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம எதுவுமே தெரியல பண்ணலை அப்படின்னா ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லி ஆன்னு கத்துவாங்க.
இவனுடைய அந்த ஒரு முகரை கட்டையை பார்க்கும்போதே கடுப்பாகும். Soundharya பற்றி இவன் சொல்லும்போது எப்போ பார்த்தாலும் ஒரு ரியாக்ஷன் பண்ணிட்டே இருக்கான். இதே இவனுடைய கேவலமான புத்தி அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. இவன் பாவம் புண்ணியம் பார்த்து Soundharya பேசினாங்கல்ல, Soundharyaவுக்கு வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவனை நம்ம 2 நாளாக வச்சு கிளின்னு கிழிச்சு விட்ருக்கணும். சரி சவுண்டு வந்து சொல்லிருச்சு அப்படின்னு நானும் கடந்து போயிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே இவனை வந்து விடக்கூடாது. ஆ அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. ஐயோ நம்ம எதுவும் பேசலையே அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. அதுக்கு உதாரணம் மேனேஜர் டாஸ்கில் வந்து அவங்க வந்து மேனேஜராக இருந்தாங்க முதல் நாள். ரெண்டாம் நாள் வந்து சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, தொழிலாளிகளோட போய் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம எப்படியாவது வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. நான் கேட்டேன், அப்போ நீங்கள் மேனேஜர் அப்படிங்கிறதுக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இதில் வந்து அட்டைன் சீக்கிங் பண்ணுவாங்க. ரொம்ப மோசமான அட்டைன் சீக்கர் வந்து Soundharyaன்னு சொல்லி Soundharya மேலே அவ்வளோ பெரிய வன்மத்தை கொட்டிட்டு உட்காந்துருக்கேன் இந்த கண்ணியன் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அன்சிதா எந்திரிச்சு ஜாக்லின் சொல்லி ஜாக்லினோட மோத்திரையை வந்து கிழிச்சாங்க. ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போது சபா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் அவள் கருத்தை வந்து பேச ஆரம்பித்தா அதில் பிரச்சனையை பெருசாக்கி தான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி பேசுவா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து அன்சிதா வந்து ஜாக்லினை கிழிச்சு விட்டாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.